காலேஜுக்கு போனதுக்கப்புறம் ஹாக்கி டீமில் இருந்திருக்கேன். எப்போவுமே விளையாட்டில் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட விளையாடுவேன். ஹெல்த் is வெல்த்னும் பழமொழி இருக்குது. இதை மனசில் வச்சுக்கிட்டா நம்ம உடம்பை நம்ம தான் பார்க்க முடியும். நம்ம உடம்பை வேறு யாரும் பார்த்துக்க முடியாது. நமக்கு என்ன முடியுமோ அதுக்கு உண்டான ஆசைப்படணும், முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லலை. ஆசைப்படலைன்னா நீங்கள் முன்னேறவே முடியாது.
poongaatru நேயர்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி ஐயா.
poongaatru நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயா, உங்களை பற்றி எங்கள் நேயர்களுக்கு ஒரு சிறு அறிமுகத்தை கொடுங்க ஐயா.
அறிமுகம் அப்படின்னு சொன்னால், நான் பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜனவரி மாதம். பிறந்தது வந்து இப்பொழுது திண்டுக்கல் மாவட்டம். முன்னால் நான் பிறந்தப்போ மதுரை மாவட்டமாக இருந்துச்சு. ஊர் பேர் சிலுக்குவார்பட்டி. நாலாம் வகுப்பு வரைக்கும் அங்கே அந்த ஊரில் படித்தேன். யுனைடெட் சர்ச் ஸ்கூல் அப்படின்னு பேர். இப்போ அது பேர் விவேகானந்தர் பள்ளின்னு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் சென்னைக்கு நாங்கள் வந்துட்டோம். சென்னை வந்தோடனே நாலாவது வகுப்பு முழுசாக நான் படிக்கலை. ஐந்தாம் வகுப்பில் சென்னை ஜார்ஜ் டவுனில் இருக்கிற கோவிந்த நாயக்கர் செகண்டரி ஸ்கூல், அந்த ஸ்கூலில் சேர்ந்தேன். அஞ்சாவது வகுப்பில் ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். அங்கே எட்டாவது வரைக்கும் படிச்சுட்டு ஒம்பதுலேருந்து பதினொன்றாவது வரைக்கும் பச்சையப்பன் கல்லூரி பள்ளி, அதுக்கு அங்கேயே இருக்கும் அது, அங்கே முடித்தேன். அதை முடித்ததுக்கப்புறம் பியூசி ஆர்ட்ஸ் காலேஜில், Chennai arts college, government arts காலேஜில் படித்தேன். அப்புறம் மெட்ராஸ் கிருஷ்ணன் காலேஜில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தேன். அப்புறம் லா காலேஜில் சேர்ந்து பிஎல் படிச்சுட்டேன். அப்புறம் எம்எல் படித்தேன், மாஸ்டர் டிகிரி படித்தேன். அப்புறம் லா காலேஜில் லெக்சராக இருந்தேன். அப்புறம் அட்வொகேட்டாக இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது மாவட்ட நீதிபதியாக தேர்ச்சி பெற்று மாவட்ட நீதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பணியில் சேர்ந்தேன். அங்கே சேர்ந்ததுக்கப்புறம் முதல்ல மதுரையில் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சேலம் அந்த ஊர்லலாம் மாவட்ட நீதிபதியாக முதன்மை மாவட்ட நீதிபதி இருந்திருக்கிறேன். இதற்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் tamilnadu அரசின் சட்டத்துறை செயலாளராக பணியாற்றும் வாய்ப்பும் கிடைத்தது. அப்போது நான் நிறையா சட்டம் புதுசாக நாங்கள் அரசில் போட்டாங்க, அதெல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டாயிரமாவது வருஷத்தில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக அமை நியமிக்கப்பட்டேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரியில் ரிட்டையர்மெண்ட். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு வருஷம் எனக்கு நான் சும்மா தான் இருந்தேன், ஒன்றும் வேலை இல்லை. அப்புறம் வந்து மத்திய அரசு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் Coastal Aquaculture Authority of India அப்படிங்கிற அதில் வந்து சேர்மனாக இருந்தேன். அதில் ஆறு வருஷம் பணியாற்றினேன். அதில் இந்த இறால் பண்ணையெல்லாம் வந்து நொடிஞ்சு போயிருந்த இறால் பண்ணையெல்லாம் புத்துயிர் பெற்று நல்ல லாபம் கொ கொளிக்கும் இண்டஸ்ட்ரியாக தொழிலாக மாறியது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அதில் இருந்தேன். பன்னெண்டுக்கு அப்புறம் ரிட்டையர்டு. இதுக்கு இடையில ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் tamilnadu அரசு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறது ஒரு திட்டம் கொண்டாந்தாங்க. அதுக்கு பாடத்திட்டம் வகுக்க வேண்டியதுக்காக என்னை என் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருந்தாங்க. அந்த கமிட்டியில் ஒரு அறிக்கை கொடுத்து அந்த கறிக்கை அறிக்கையை அரசாங்கம் ஒத்து ஒத்துக்கொண்டது. அதனுடைய அறிக்கையை பின்பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அந்த புத்தகத்துக்கு பேர் கோயில்கள் ஆகமங்கள் மாற்றங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம். அது தமிழில் எழுதுனா கொஞ்ச நாள் கழித்து அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சு மொழிபெயர்ப்பும் இருக்குது அதில். இப்போ அதை tamilnadu அறநிலையத்துறை அதை வாங்கி அவங்களே அதை வெளியிட்டிருக்காங்க இப்போதைக்கு. அதை தவிர நான் ரெண்டாயிரத்தி பத்தில் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அவங்க குறித்து சில புத்தகமெல்லாம் எழு ஆர்டிக்கல்லாம் எழுதியிருந்தேன். அதெல்லாம் புத்தகமாக போட்டு வெளியிட்டிருக்கேன். ரிசர்வேஷன் அண்டர் the constitution அப்படின்னு ஒரு புத்தகம், ஸ்பேர் அ மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அப்புறம் வந்து Constitution of India is not what it is அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டு அக்டோபரில் சென்னையில் வெளியிட்டேன். அதுதான் கடைசியாக வெளியிட்ட புத்தகம். இதுக்கிடையில் நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் எழுதியிருப்பேன். அந்த மாதிரி தான் லைஃப் போயிட்டுருக்கு.
சார், இப்போது நீங்கள் வந்து நிறைய அந்த இந்த ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் நிறைய பார்த்து வந்திருக்கீங்க. இதில் உங்களுக்கு மிகுந்த திருப்தி அளித்த ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட், நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆத்ம திருப்தியை கண்ட ஒரு செக்மெண்ட் எதுங்க சார்?
அப்படின்னு குறிப்பாக நான் எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் எந்த எந்த பதவியில் இருந்தனோ அந்தந்த பதவியும் ஒவ்வொரு பதவியிலையும் எனக்கு முழு நிறைவு கொடுத்தது தான். அது எல்லாத்துக்கும் மேலே சட்டத்துறை செயலாளராக இருந்தப்போ சில சட்டங்கள் இயற்றினேன். அதுதான் உண்மையான மன நிறைவுன்னு சொன்னால் அப்படி தான் சொல்லணும். முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சட்டம் அதுதான் ரொம்ப பெரியது. அப்புறம் anti ragging act, anti eving eve teasing act, இதெல்லாம் வந்து சமூகத்துக்கு பயனுள்ள மிக முக்கியமான சட்டங்கள் நான் இருக்கும்பொழுது இயற்றப்பட்டது. அது இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது.
இவ்வளவு பரபரப்பாக நீங்கள் வந்து இப்போ செயலாற்றிருந்த உயர் பதவிகளில் அதெல்லாம் இருந்ததுக்கப்புறம் அந்த ஓய்வு பெற்ற தருணம் எப்படி இருந்தது? ஓய்வுக்கு பின்பான உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கீங்க?
ஓய்வு பெற்ற தருணம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஏன்னா பதவியில் நீங்கள் என்னைக்கு சேர்றீங்களோ அன்னைக்கே நீங்கள் என்னைக்கு ஓய்வு பெற போகிறீங்கிறது முடிவான விஷயம். அதனால் அதை ஓய்வு பெற்றதுக்கு வருத்தப்படுறதுக்கு அதில் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதில் வருத்தம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒன்றுமே இல்லை.
ரைட் சார். சார், இப்போ நீங்கள் வந்து டாக்டர் வி எஸ் நடராஜனே வியந்து போற்றும் அளவுக்கு உடல் நலனை நன்றாக பாதுகாத்து வருகிறீர்கள். அவர் வந்து இந்த வயதிலும் வந்து எந்த ஒரு மருந்து மாத்திரையும் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்தி வருகிறீர்கள். அதன் காரணம் என்ன? அதன் ரகசியம் என்ன?
அது ரகசியம் ஒன்றும் இல்லை. சின்ன வயசுலேருந்தே நான் எனக்கு விளையாட்டில் அதிக பிரியம். சின்ன வயசுலன்னா அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறப்ப இருந்து ஃபுட்பால் விளையாடுவேன். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருந்தேன். ஃபோர்த் ஃபார்ம் அப்போ சொல்கிறது. அங்கே போனப்போ ஹாக்கி விளையாடுவேன். எல்லாமே நல்லா தான் விளையாடுவேன், ஓரளவு நல்லா விளையாடுவேன். ஹாக்கி விளையாண்டுட்டு இருக்கும்போது பதினொன்றாவது வரும் எஸ்எல்சி பதினொன்றாவது வருஷம் வரும்பொழுது பாஸ்கெட் பால் மற்றும் பேட்மிண்டன் ரெண்டும் விளையாட ஆரம்பித்தேன். காலேஜுக்கு போனதுக்கப்புறம் ஹாக்கி டீமில் இருந்திருக்கேன். எப்போவுமே விளையாட்டில் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட விளையாடுவேன். அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. அப்புறம் எண்பத்தி ஆறில் நீதித்துறையில் சேர்ந்ததுக்கப்புறம் போன ஊர்களில் எங்கெங்கே வசதி இருந்ததோ அந்தந்த வசதிக்கு தகுந்த மாதிரி நான் விளையாட ஆரம்பிப்பேன். முதல்ல வந்து மதுரையில் போனப்போ ஷட்டில் காக் விளையாட பழக ஆரம்பித்து விளையாண்டேன். தினமும் காலையில் ஏழு மணிக்கு போனேன்னா எட்டு மணிக்கு தான் திருப்பி வருவேன். ஒரு மணி நேரம் ஷட்டில் காக் விளையாடுவேன். அதுக்கப்புறம் டென்னிஸில் டெவலப் டென்னிஸ் ஆட்டத்தில் ஆர்வம் அதிகமாக வந்து வசதியும் வாய்ப்புகளும் கிடைச்சதுனால திண்டுக்கல், மதுரை, சேலம் அந்த ஊர்லெல்லாம் திருச்சி எல்லா ஊர்லேயும் டென்னிஸ் விளையாடுவோம். கூட பெரிய ஆஃபீஸர்லாம் கூட விளையாடுவாங்க. ஆனால் டென்னிஸ் தான் தொடர்ந்து விளையாண்டுட்டு இருந்த கேம் அது. எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் டென்னிஸ் விளையாண்டுட்டு இருந்தேன். இப்போ தான் டென்னிஸ் விளையாடுறத விளையாட வேண்டாம்னு சொன்னதால நிறுத்திட்டேன். அதை விளையாடுறது இல்லை இப்போதைக்கு. நடை மட்டும்தான். காலையில் ஏழு மணிக்கு போனோன்னா எவ்வளோ நேரமும் நடப்பேன். ஒரு மணி நேரம் நடப்பேன், சில நேரம் ஒன்றரை மணி நேரமும் நடக்க முடியும். ஆனால் அதிகம் நட நடக்க வேண்டாம்னு சொல்கிறதுனால குறைச்சிக்கிடுவேன். நான் நடக்கிறது வந்து சாதாரணமாக வேகமாக நடப்பேன். வேகமானா ஒரு நிமிஷத்தில் நூற்றி இருபது ஸ்டெப் நடப்பேன். அதனால தான் அந்த நல்ல உடல் நலம் இருக்குன்றது நான் நினைக்கிறேன். அதான் என்னுடைய சி என்னுடைய ரகசியம்னா ஒன்றும் இல்லை, இதுதான் என்னோடய நடைமுறை தான் ரகசியம்.
ஸோ உடற்பயிற்சி தவிர வேற என்ன மாதிரியான பழக்கங்கள் வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமாக அமைந்தது?
ஆரோக்கியத்திற்கு காரணமானது வேறு ஒன்றுமே இல்லை. உடற்பயிற்சி, சாப்பாடு. ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட மாட்டேன், ரொம்ப குறைவாகவும் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி வச்சு அளவோடு சாப்பிடுவோம், அப்படி தான் வச்சுக்கிடலாம்.
சார், நீங்கள் வந்து நிறைய சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஒரு முன்மாதிரி. ஸோ இப்போ இருக்கிற சீனியர் சிட்டிசன்ஸ் நல்ல மனதளவில் உற்சாகமாக இருக்கணும், உங்களை மாதிரி உற்சாகமாக இருக்கணும்னா என்ன மாதிரியான நடைமுறைகளை அவங்க கை கொண்டால் உற்சாகமாக இருக்க முடியும்?
முதல்ல மனசில் நிம்மதி வேணும். கவலைகள் ஒரு பக்கம் இருக்கும். கவலைகள் இல்லாத மனுஷன் யாருமே இருக்க முடியாது. கவலைகளை மறந்து விட்டு காரியத்தில் பார்த்துக்கிறணும். உடல் நலம் முக்கிய முக்கியம். அதாவது ஆத்திச்சூடியில் ஔவையாரே சொல்லியிருப்பாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கிலீஷில் அதே மாதிரி ஹெல்த் is வெல்த்னும் பழமொழி இருக்குது. இதை மனசில் வச்சுக்கிட்டா நம்ம உடம்பை நம்ம தான் பார்க்க முடியும், நம்ம உடம்பை வேறு யாரும் பார்த்துக்க முடியாது. ஆனால் நம்ம உடம்பை நம்மளே பார்த்துக்கிட்டோம்னா யாருக்கும் தொந்தரவு இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கோட்பாடு.
சார், நீங்கள் ஓய்வுக்கு பின், பதவியிலிருந்து ஓய்வுக்கு பின் நிறைய வேலைகள் செஞ்சுருக்கீங்க. பட் பெரும்பாலான ரிட்டையர்டு பர்சன்ஸ் வந்து அவங்க ஓய்வுக்கு பின் அதிகமாக வெளி உலக தொடர்பில் இல்லாமல் இருக்காங்க. என்ன மாதிரியான வேலைகள், சேவைகளில் அவங்க தங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியுங்க?
அவங்கவுங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அதில் தான் அவங்க போக முடியும். இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒன்றில் போய் கட்டாயப்படுத்தி ஒன்று பண்ண சொன்னால் அது அவங்களுக்கு சரியாக வராது. அவங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் அவங்க மனசை செலுத்தினா பரவாயில்ல. சிலருக்கு கதை படிக்கிறதுல இருக்கலாம், சிலது ஓவியம் வரைகிறதுல இருக்கலாம், சிலதுக்கு சுற்றுப்பயணம் போகிறதுல இருக்கலாம். சுற்றுப்பயணம் எல்லாரும் போகணுங்கிறது என்னுடைய எண்ணம். சுற்றுப்பயணம் போகும்பொழுது நம்ம ஒரு மற்றவங்கெல்லாம் எந்த ஊரில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும், அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறை தெரியும், அந்த ஊர் உண உணவு பழக்கம் எப்படி இருக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிறவும் முடியும். அதுக்கு தேவையானதை மாற்றிக்கிறணும், அதுக்கு இது உபயோகப்படும். இந்த சுற்றுப்பயணம் போகிறது வசதி இருக்கிறவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சுற்றுப்பயணம் போகணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பயணம் போனால்
சார், இப்போது நீங்கள் வந்து நன்றாக ஒரு உங்களுடைய இளமை காலத்தை நல்ல முறையில் உருவாக்கி அப்புறம் ஓய்வு காலத்துலேயும் நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கீங்க. இன்றைய இளைஞர்கள் அவங்க வந்து ஓய்வு காலத்தில் நலமாய் இருக்கணும்னா இன்னைக்கு அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்?
வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறது ஒரு ஆர்வம் இருக்கணும், முய உத்வேகம் இருக்கணும், முன்னேறணுங்கிற ஆசை இருக்கணும். ஆசை இருக்கணும், ஆனால் கிடைக்கிறத வச்சு நிம்மதியாக இருக்க பழகிக்கணும். கண்டென்மெண்ட் இன் லைஃப் அது வேணும். அது இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையும் வராது.
ஏன் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை சிறுவர்கள்ல இருந்து நடுத்தர வயதில் உள்ளவங்க, முதியவர்கள் கூட அதுக்கு விதிவிலக்கல்ல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம்.
அதுதாங்க ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஏன் வருதுன்னா, உடல் பயிற்சி இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் வரும். உடற்பயிற்சி இருந்தால் ஸ்ட்ரெஸ் இரு குறைஞ்சி போயிடும். எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கேஸு ஒவ்வொரு வழக்கும் நடத்தும் பொழுதும் ஸ்ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இந்த வழக்கில் எப்படி தீர்ப்பு சொல்கிறது, தீர்ப்பு சொல்ல போகிறோம், எப்படி சொல்ல, இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து எனக்கு ஒன்றுமே பாதிச்சதே கிடையாது. காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு விளையாட போவேன், எட்டு மணிக்கு திரும்பி வருவேன், எட்டரை மணிக்கு ரெடி ஆயிடுவேன், கோர்ட்டுக்கு போவேன். கோர்ட்டில் போய் தான் நான் படிப்பேன். அதுக்கு முன்னாடி படிக்கிற பழக்கம் இல்லை, கேஸ் படிக்க மாட்டேன் முன்னால். லைஃப்பை லைஃபாக என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். Enjoy your life, enjoy your work. ஒர்க்கை என்ஜாய் பண்ணிங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒர்க்கை வந்து பேர்டனாக நினைக்கக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யும் வேலை செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு பாட்டு கூட வந்திருக்குது அந்த காலத்திலேயே. செய்யும் தொழிலே தெய்வம், அதன் திறமை தான் நமது செல்வம், இப்படியெல்லாம் பாட்டு இருக்குது. அதில் நீங்கள் எந்த வேலையில் செய்கிறீங்களோ உங்களுக்கு வேலை பிடிக்கலன்னா மாற்றிட்டு போயிருங்க, பிடிக்காத வேலையில் தொடர்ந்து இருக்காதீங்க.
நீங்கள் சொன்னது வந்து ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு அட்வைஸ். ஆனால் இன்றைய இளைஞர்கள் வந்து நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயினில் இருக்காங்க.
புத்தர் என்ன சொன்னார்? ஆசையே அழிவுக்கு காரணம்.
ரொம்ப ஆசைப்படாதீங்க. ஆசைப்படணும், ஆனால் அளவுக்கு அதிகமாக நம்மளோட திறமைக்கு மேலே ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன முடியுமோ அதுக்கு உண்டான ஆசைப்படணும். முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லலை. ஆசைப்படலைன்னா நீங்கள் முன்னேறவே முடியாது. எதுலையாவது ஆசை இருக்கணும். கிடைக்கிறத வச்சு நிம்மதியாக இருங்க. அதுக்கு இன்னொரு தமிழில் ஒரு பாட்டு இருக்குது, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பாட்டு, எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். கணியன் பூங்குன்றனார் எழுதுனதும் எல்லாரும் சொல்லுவாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு அது வரைக்கும் சொல்லுவாங்க. அது கீழே போக மாட்டாங்க. அந்த முழு பாட்டையும் நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும்னா, நீர் வழிப்படும் புனை போல் ஆங்கே ஆறுயிர் செல்லும் அப்படின்னு வரும். அதாவது ஒரு நீரோடை இருக்குது, நீரோடையில் ஒரு கட்டுமரம் இருக்குது, துடுப்பு இல்லாத கட்டுமரம். அந்த கட்டுமரத்தில் நீங்கள் இருக்கீங்க. அந்த நீர் எப்படியெல்லாம் ஓடுமோ அந்த பக்கத்தில் நீங்களும் கூட போய்கிட்டே இருப்பீங்க. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீர் வழி போய்கிட்டே இருக்கணும். உயிர் அப்படி தான் போகும். இதை வந்து இதுதான் இயற்கைன்னு அந்த அவர் பாடியிருப்பார். அது மாதிரி நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டதுன்னு அதில் சொல்லியிருக்காங்க. விதியில் நம்பிக்கை இல்லாதவங்க அதை விட்டுறலாம், தொடர்ந்து நீங்கள் முயற்சிக்கலாம், அது வேற. ஒரு கண்டென்மெண்ட் வேணும்னா அந்த விதியை நம்பணும். நமக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு கண்டென்மெண்ட் இருக்கலாம். பட் அதே கா இப்படி தான் விதி, நமக்கு இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறதும் தவறு. சரி, ஒன்றுமே ஒரு ஏழையாக பிறந்தோம் ஏழையாகவே இருக்கணுன்றது யாரும் நினைக்கிறது இல்லை. முன்னேறி வந்தால் தான் தொழிலையோ பணக்காரனாவோ ஆகணும். எல்லாரும் தான் ஆகணும். எல்லாரும் ஏழையாகவே இருக்கணும்னு யாரும் யாரும் அப்படி நினைச்சாங்கன்னா அதுதான் தப்பு.
முன்ன வந்து கூட்டு குடும்பமாக இருந்தது, முதியவர்கள் எல்லாம் அவங்கவுங்க வீட்லேயே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நிறைய முதியவர்கள் தனித்து இருக்கிறாங்க காலத்தின்.
அது காலத்தின் கட்டாயம் சார், காலத்தின் கட்டாயம்.
ஸோ ஒரு சமுதாயமாக முதியவர்களுக்கு என்ன மாதிரியான ஒத்தாசைகளை செய்யலாம்?
அது வந்து செக்யூர் your life. உங்களுடைய லைஃப்பை நீங்கள் பாதுகா, உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவை என்ன? பணம், இடம், இருப்பிடம், இது கண்டிப்பாக தேவை. அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறணும். பண்ணிக்கிட்டு அதுக்கு தேவையான உதவி ஆட்கள் வேலை வச்சுக்க வேலைக்கு வச்சுக்கிறதும் சரி, அல்லது ஒன்றுமே இல்லைன்னா வேறு ஏதாவது முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்துக்கிறது தப்பெல்லாம் இல்லை. அங்கே போனால் வசதியாகவே நல்லாவே இருக்கலாங்கிற மாதிரி சில நல்ல முதியோர் இல்லம் பணம் கட்டி இருக்கலாம். தனி வீட்டில் இருந்துட்டு க தனித்தனியாக சில கஷ்டப்படுறத விட முதியோர் இல்லத்தில் நல்ல முதியோர் இல்லம் இருந்தால் அங்கே போய் சேர்ந்துக்கலாம், இருக்கலாம். ஒரு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியல, T N Seshan elect election officer இருந்தார் இல்லையா, அவர் முதியோர் இல்லத்தில் தான் இருந்தார் கடைசி காலத்தில். கடைசியில் தான் அவர் வீட்டை வீட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அவரை. அது மாதிரி உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் இருக்கிறப்போ இருக்கு இன்னைக்கு தேதிக்கு என்ன உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியுமோ அதுக்கு உண்டான வழியை நீங்கள் பார்த்துக்கணும்.
இன்றைய முதியவர்களுக்கும் நாளைய முதியவர்களுக்கும் நீங்கள் சொல்ல விரும்புவது?
இன்றைய முதியோர்களுக்கும் நாளைய முதியோர்களுக்கும் நான் வாழ்த்து அறிவுரை சொல்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். நீங்களும் உங்களை உங்களுடைய மனசை நீங்கள் தான் திடப்படுத்திக்கிறணும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் சரிப்படுத்திக்கிறணும். அதுக்கு என்னென்ன வேணுமோ அதை அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கணும், நீங்கள் தான் பண்ணிக்கணும். வேறு யாரும் உதவி பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்க்கவே கூடாது. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுடைய மனைவி கணவர் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒருத்தரோட அன்பாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வெளியில் சுற்று பயணம் போகணும்.
எங்கே வேணாலும் அடுத்த சென்னைக்குள்ளேயே சுற்றுற போனாலும் போகலாம், அல்லது tamilnaduக்குள்ளே போகிறதுனாலும் போகலாம், இல்லை இந்தியாவுக்குள்ளே எங்கேயாச்சும் போகிறதுனாலும் போயிட்டு வரலாம், வெளிநாட்டுக்கு எங்கே வேணாலும் போகலாம். வசதிக்கு தகுந்த மாதிரி பணத்தை சேர்த்து வச்சு விட்டுட்டு போகாதீங்க. இருக்கிற பணத்தை நீங்கள் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு செலவு பண்ணிவிட்டு மிச்சத்தை உங்கள் பிள்ளைங்களுக்கு விட்டுட்டு போங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க யாரும் அப்பா அம்மா சொத்தை எதிர்பார்த்துருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைச்சல். நீங்கள் அதை ஒன்று இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை பற்றி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்பா அம்மா அந்த ஒரு சொத்தை எதிர்பார்த்துருக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி, இப்போ குறைச்சல் தான். நீங்கள் எங்கள் உங்கள் சொத்து எங்களுக்கு வேண்டாம்னு சொல்கிறவங்க தான் ரொம்ப அதிகம் இருக்கிறவங்க. அதனால பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும். அந்த காலத்தில் நான் எல்லாரும் என்ன பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. இப்போ அது மாதிரி இல்லை. நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணத்தை செலவு பண்ணிக்கங்க, நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்கிற ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒன்று. அறிவுரை இல்லை, அது ஒரு சஜஷன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டு.